டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி, நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம். ஏப்பா, இன்னைக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டு ஒண்ணு டீம் போட்டு வந்திருக்கேன்.
ஓ, அப்படியா?
ஆமா, போட்டுருமா?
சரி பாருங்க கேப்போம்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு எச்சரிக்கை, தினமும் பொய் செய்திய பரப்பு வாங்க பத்திரிக்கை, பாட்டு கேட்க வாங்கி வந்த ரேடியா, தினமும் பொய் செய்திய பரப்பு வாங்க மீடியா.
சரிங்க. பத்திரிக்கை, ரேடியோ. ஓ, பொய் செய்தி வரப்போற மீடியா. இல்லையா, சரியா எழுதிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாய்யா, இன்னைக்கு மீடியா பத்திரிகையெல்லாம் அப்படித்தானே இன்னைக்கு எல்லாம்.
பொய்யான செய்தியாவே பரப்புறாங்க இந்த மீடியால.
ஆமா, ரேடியா வச்சுட்டு வந்தாரு.
வச்சுட்டாங்க, வச்சுட்டு வாங்க. நானே இன்னைக்கு அதைத்தான் நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு இந்த கண்டென்ட் பேசலாம்.
சரி,
அந்த பத்திரிகையில நிறைய பொய் செய்தியா பரப்புறாங்க.
ஆமாப்பா.
சில இடத்துல நாம் தமிழ் கட்சியும் அண்ணன் செந்தமிழன் சீமானையே தவிர்த்துட்டு
காட்டுறதுக்கே பயப்படுறாங்களே.
ஏற சொல்றதுக்கே பயப்படுறாங்க. அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களா?
சரி,
இவங்களுக்கு என்ன தேவை? அதை மட்டுமே இவங்க எடுத்து அதை மட்டும் தான் மக்கள் மனசுல திணிக்கிறாங்க.
ஆமா,
சரி, இந்த ரேடியோ கீடியோ வாங்கி பாடி கேட்கறதுனால தான் அதே பொய்யான செய்தியாவே பேசிட்டு இருக்கிறாங்க.
அதுலயும் போய் செய்திதான் போடுறேன்.
அப்ப நம்ம சரியானதான் வந்திருக்க.
ஆமா,
சரி, அதுக்கு கண்டென்ட்டுக்குள்ள போயிருமா?
ஆமாப்பா. ம்
அதாவது இப்போ 100 விழுக்காடு, அதாவது சதவீதம் அப்படின்னு என்ன தெரியுமா?
ஆமா, ம்
100 அப்படிங்கிறத
ஆமா, முழுமையான ஒரு இது. ஆமா ஆமா, ம் ம் 100க்கு 30 அப்படிங்கிற மாதிரி.
அதை வச்சுதான் விகிதாச்சாரம் சொல்றாங்க. சரியா? அப்ப நீ வந்து எவ்வளவு மார்க் வாங்கியிருக்க? நான் வந்து எதையா பொசுக்கு உண்மையை சொல்லிட்டேன்.
ஆமா,
சொல்றதே சொல்ற ஒரு 80ன்னு சொல்லாமல.
பரவாயில்ல, இருக்குது.
மீடியா மாதிரி பொய் சொல்லக்கூடாது, பத்திரிக்கை மாதிரி பொய் சொல்லக்கூடாது.
உண்மையத்தையும் சொல்லணும். ஆமா, அவர்தான் சொல்லிட்டு போனேன்.
நம்ம என்னவோ அதை சொல்லிடுறோம். அப்ப 100 அப்படிங்கிறத சதவிகிதம்.
ஆமா, ம் ஓ ம்
சரியா? இப்போ ஒரு கருத்து கணிப்பு நடத்திக்கிறாங்க. அதாவது முதல் 4 இடத்துக்கு யாரு வர்றாங்க அப்படின்னு. அப்படி பார்க்கும்போது நம்ம முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா முதல் இடத்துக்கு வந்துட்டாரு.
சரி. ஓ
இரண்டாம் இடத்துக்கு இதுவரைக்கும் கட்சியை தேர்தலே போட்டியிடாரு, கட்சி பார்த்தா புதுசா வந்திருக்காரு. அவருக்கு இன்னும் என்ன சின்னனே தெரியல.
அதானே
ஆனா அவரு ரெண்டாவது இடம் வந்திருக்காருயா.
பாத்தியா?
யாரு?
விஜய்.
தா வே கா அந்த கட்சி.
ஓ, விஜய் விஜய்
அப்புறம் மூன்றாவது இடத்துல நம்ம சித்தப்பு எடப்பாடி ஐயாம, நாலாவது இடத்துல அண்ணாமலை வந்திருக்காராமா.
அடிங்கப்பா.
இந்த மொத்த சதவீதம் கூட்டினா கூட 64 தான் வருது. இந்த மீதி 36
100க்கு 10 இல்ல அப்புறம்.
100க்கு 10 சதவீதம் அப்படின்னால பெர்சன்டேஜ் அப்படின்னு சொல்ற மாதிரி பெர்சன்டேஜ்னாலே மொத்தம் 64% வந்திருக்கு.
ஆமா ஆமா.
மீதி 36% எங்க செத்து போயிட்டாங்களோ?
36 எங்கடா என்னன்னு தெரியலையே. 36 பேர் ஓட்டு போட மாட்டாங்கன்னா சொல்லி தொலைணுமா இல்லையா?
ஐயா, 36% ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லுவாங்க.
அது எப்படி சொல்ல முடியுமா அப்படியே?
அதாவது என்னன்னா, மீறி மீறி போனா ஒரு 2% இல்லப்பா ஒரு 6% வச்சுக்க, நாங்க எந்த கருத்து கணிப்புமே சொல்ல விருப்பம் இல்லைங்க, இல்ல நாங்க யாருக்குமே வாக்கு போடலைங்க அப்படின்னு ஒரு 6% வச்சிருவாங்க.
போயிட்டு போகுது. ஆமா, போயிட்டு போகுது.
அந்த 30%
30% யாருக்கு விழுகும்னு சொல்லணுமா இல்லையா?
சொல்லணுமில்ல, சொல்லியிருப்பாங்க, மக்கள் சொல்லியிருப்பாங்க. இந்த ஊடகம், இந்த பத்திரிக்கை, இந்த மீடியாவெல்லாம் இருக்குல்ல, பொய் செய்தி சரியா?
ஆமா,
அவங்க சொல்ல மாட்டாங்க.
அதான்.
ஏன்னா ஏற்கனவே மாநில அங்கீகாரம் பெற்று 8.2 விழுக்காடுக்கு மேல வச்சிருக்க நாம் தமிழர் கட்சிய அந்த செய்தியிலே வரலைன்னா அந்த 30% எங்க போயிருக்கு?
ம். போடலைன்னா அப்ப என்ன அர்த்தம்?
நாம் தமிழர் கட்சிக்கு தான் போயிருக்கு.
அது நாங்க உணர்ந்துருவோம்ல.
அப்ப முதல் இடத்துல யார் இருக்காங்க?
அப்ப நம்மளால தான் இருக்குது.
அண்ணன் செந்தமிழன் சீமான் தான் இருக்கிறாரு.
நாம் தமிழ் கட்சிதான்.
ஆமா, இதை மறைக்கிறதுக்காக இந்த பத்திரிகை போலியான கருத்து கணிப்பு, கருத்து திரிப்பு இப்படித்தான் சொன்னாங்க. ஒவ்வொரு தேர்தலையும் சொல்லி சொல்லி செருப்படி வாங்குறதே அவங்களுக்கு வேலையா போச்சு.
என்னடா இதுங்களுக்கு இதே வேலை பொழப்பா போச்சு.
ஒவ்வொரு தேர்தலுக்கு என்ன சொல்லிக்கிறாங்க? போன கடைசியா 2024 தேர்தலப்பா ஒரு 4 விழுக்காடு வருங்க.
ஆமா,
போன வாரம் வாங்கின விட 4 விழுக்காடு வருவாங்க, 2.5 விழுக்காடு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அவ்வளவுதான் சொன்னாங்க. அப்படிதான் வருது.
ஏய், புது சின்னத்தை வாங்கி ஒரு வாரத்துக்கு முன்னாடி புது சின்னத்தை கொடுத்து 4 நாளுக்குள்ளேயே நாங்க பரப்பி அது 8.2 விழுக்காடு வாங்கி மாநில அந்தஸ்து, எந்த கட்சி கூட்டணி இல்லாம, ஓட்டுக்கு ஒத்த ரூபா கொடுக்காம, கோட்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, எந்த அரசியல் வாரிசும் பின்புலம் இல்லாம 8.2 விழுக்காடு வாங்கி மாநில அந்தஸ்து வாங்கியிருக்கு நாம் தமிழர் கட்சி.
ஆமா, எங்கேயோ போயிடுச்சு. இந்திய வரலாற்றிலே எந்த ஒரு கட்சியும் செய்ய முடியாத சாதனை இது.
வெறும் 8 ஆண்டு இல்ல, அதை பத்தி சொல்ல மாட்டான்.
அதை பேச மாட்டான் அந்த பத்திரிக்கை.
ஆனா ஆட்சி அதிகாரத்துக்கு வராது. கட்சி துவங்கி 2 வருஷமாகி 234 தொகுதி போட்டி போடுவாரான்னு கூட தெரியாது இல்லையா?
முதல்ல அதுவே எனக்கு சந்தேகமா இருக்குது இப்ப.
அவர் 234 தொகுதி வேட்பாளர் இருக்காங்களா முதல்ல?
ஆமா, அதவே இப்ப கண்டுபிடிக்க முடியாம போடுறாங்க.
ஆனா அவர் 2வது இடத்துல வந்துடுறாரு அப்படின்னு போடுறாங்க.
எப்படிதான் இப்படி பத்திரிக்கை வேலை செய்யறாங்கன்னு தெரியல.
இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா.
சரி,
இந்த பத்திரிக்கை, இந்த செய்தி மீடியா ஊடகங்கள்ல அந்த சீமானை மறைக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
சரி,
மக்களுக்கு வந்து சமூக வலைத்தளங்கள்ல, சமூக ஊடகங்கள் மூலியமா எல்லா விஷயம் போய் சேர்ந்துருது. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாங்கிறது, இந்த காசு கொடுத்து டிஷ் எல்லாம் போட்டு நம்ம ரீசார்ஜ் பண்ணி பாக்குற சேனல்ல, துப்பல் சேனல் எல்லாம் இருக்குல்ல, அதுல பொய்யா சொல்றதுனால மக்கள் அதை யாரையும் பாக்குறது இல்ல.
ஆமா, விரும்புறதே இல்லையே.
ஆமா, இது டிபேட்டுங்கிற பேர்ல அவங்களே ஒரு பணத்தை கொடுத்து ஒரு 4-5 பேர்த்த ஒரே ஆளு மச்ச பத்துட்டு வருவாரு.
ஆமா, கட்சிக்காரன்.
அப்ப வந்து கட்சிக்காரர்ல பத்திரிகையாளரு அடுத்ததுல வருவாரு, இந்த பக்கம் மறுகட்சி வந்துருவாரு. அப்ப அரசியல் விமர்சகர் பட்டை போட்டு வந்துருவாரு, அவர் என்ன விமர்சகர் அப்படிங்கிற பல விதத்துல வந்துட்டு இருந்தாங்க.
அப்படிங்கிறது கட்சிக்காரனை பூரா கூட்டு கொண்டு வந்துக்கிறது.
இப்ப இதெல்லாம் பாக்குறதே விருப்பம் எல்லாம் போயிடுச்சு. இப்ப என்னாச்சுன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் விடுற அறிக்கை இருக்குல்ல, அது தொடர்ச்சியா எல்லா பக்கம் மக்கள் மத்தியில விளம்பரம் ஆகுது.
சரி, ஆமா ஆமா,
சமூக ஊடகங்கள் வேகமா பரப்புறாங்க ஊடகங்கள்ல.
பரப்பிடுறாங்க.
இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அவுட் ஆயிடுச்சு.
ஆமா
அந்த மாதிரிதான் என்னாச்சுன்னா, இப்ப மேற்பாதி இருக்குல்ல, அந்த விவகாரமா அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து போன வாரம் ஒரு அறிக்கை விட்டாரு.
ஆமா,
அதாவது திரௌபதி அம்மன் ஆலய நுழைவு போராட்டம் ஒண்ணு நடத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
சரி, ஆமா, அவ சொல்லியிருந்தாரப்பா.
இந்த ஆளுகிற திமுக இருக்குல்ல, என்ன அள்ளு விட்டுச்சுன்னு தெரியல, பயந்துட்டு வந்துட்டு அறநிலையத்துறை அமைச்சர் இருந்தார் சேகர் பாபு பட்டார்னு அடுத்த நாளே சொல்லிட்டாரு, நாங்க அடுத்த வாரத்துக்குள்ள இந்த கோயிலுக்குள்ள எல்லாத்தையும் அனுமதிக்கிறதுக்கான வேலைகள் நாங்க நடந்துட்டு இருக்கிறோம், கோயில் திறந்து விட்டுட்டாங்க.
ஆமா, ஆமா, கோயில திறந்து விட்டுறோம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
ஆமா, இந்த 4 வருஷம் யாருப்பா ஆட்சி?
அவங்க ஆட்சிதான் இருந்திருக்குது,
இந்த 4 வருஷம் அறநிலைத்துறை அமைச்சர் அது ஏன் இவ்வளவு நாள் செய்யல?
அவங்களே தான் இருக்காங்க. அது இவ்வளவு நாளா பூட்டி வச்சிருந்து இப்ப சீமான் சொல்லிட்டார்ல,
ஆலய நுழைவு போராட்டம் வந்துருச்சு அப்படின்னா
கூட்ட வளைச்சு உள்ள ஊட்டி போயிட்டா என்ன பண்ணுவ?
அப்படிங்கிறது இது என்னடா இது, ஒவ்வொரு பிரச்சனையா சீமான் தொட தொட அதுல ஒவ்வொரு வெற்றி வருது.
கட்சிக்கு அவமானமா போயிருமில்ல.
நம்ம இவர் வேலை எவ்வளவு அவதூறு பரப்பி பாக்குறோம். நம்ம ஊடகங்கள் பணத்தை கொடுத்து காசை கொடுத்து ஏதோ ஒரு பொய் செய்திகளை கூட்டம் பொம்பளை பொம்பளை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து விட்டு பார்த்தா ஒண்ணும் வேலைக்கு ஆகல.
என்ன பண்ணாலும் ஒண்ணும் எடுபட மாட்டேங்குது. ஆமா, என்ன ஒண்ணுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குது.
அவரு என்ன என்ன மைனஸா போட்டாலுமே ஆனா தோனி அடிக்கிற மாதிரி சிக்ஸ் சிக்ஸ் அடிச்சு கலப்பிடுறாரு அப்படின்னு.
அடிச்சு விட்டு போயிடுறாப்ல.
இப்ப அதே போலதான் இப்ப பாரு, இந்த கச்சத்தீவுன்னு ஒரு பரபரப்பா இப்ப போயிட்டு இருக்கு.
ம், சரி, அப்படியா?
ஆமா, இப்ப என்னன்னா இந்த கச்சத்தீவை பத்தி, அது எங்க சேதுபதி மன்னனோட இடம், எங்க சேதுபதி மன்னன் ஆண்டது, அது என்னுடைய பாட்டனோட நிலம் அப்படின்னு பல மேடைகள் பரப்பி தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் பேசிட்டு வந்தாரு.
ஆமா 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 ஆமா
இப்ப என்னாச்சு தெரியுமா? இப்ப நம்ம முதலமைச்சர் இருக்கார்ல, தமிழ்நாடு முதலமைச்சர்
ஆமா. அப்பா ஸ்டாலின், அப்பா ஸ்டாலின்,
அப்பா ஸ்டாலின், மு க ஸ்டாலின், அப்பான்னு கூப்பிடுவாங்க.
மு க ஸ்டாலினா? சரி, ஓ சரி சரி.
மு க ஸ்டாலின், அப்பா ஸ்டாலின் சொல்லாத, சொத்துக்கு பங்கு கேட்க வந்து ஏதாவது பண்ணிட்டு போறாங்க.
அது வேற வழக்கு போட்டு உள்ள எல்லாம் தள்ளிடுவாங்க.
ஆமா, அதனால நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்பான்னு செல்லமா கூப்பிடுவாங்க.
சரி, மு க ஸ்டாலின் ஓகே, சரி.
அப்ப என்ன பண்ணிக்கிறாரு, கச்சத்தீவை மீட்கிறதுக்காக தீர்மானம் போட்டிருக்காரு சட்டப்பேரவையில.
அடேங்க அப்பா, ஏ முதல்ல இந்த கட்சித்தீவை கொடுத்தது யாரு?
எப்படி அவங்க அப்பா.
கொடுக்கறது இவங்களே தானாமா, அப்புறம் கொடுத்துவிட்டு அதை எடுக்கிறேங்கிறது இவங்களே தானாமா. இதுல இன்னொரு கூத்த கேளு, இவங்க காங்கிரஸ் கூட தானே கூட்டணியில இருக்காங்க, காங்கிரஸ் கூட தான் இருக்கேன்.
ஆமா, பல வருஷமா காங்கிரஸ் கூட இருக்கிறாங்க. இனத்தை கொண்ட காங்கிரஸ், நம்ம தமிழ் இனத்தை அழிச்சாங்களே அந்த காங்கிரஸ்.
அந்த காங்கிரஸ் கூட தானே இருந்தாங்க.
ஆமா,
ஆனா இன்னைக்கு செல்வ பெரும் தொகை தகையா தகை அவரு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு காங்கிரஸ்ல தலைவரா போட்டிருக்காங்க.
தொகை இல்லையா, செல்வ பெருந்தகை. ஆமா, இன்னைக்கு இல்ல, அவர் ரொம்ப நாளா காங்கிரஸ் தலைவர் தான் வகித்துட்டு வர்றாரு.
அப்படியா? சரி இருக்கட்டும்.
அந்த பதவியில் இருக்கிறாரு.
அவர் வந்து சட்டமன்றத்துக்குள்ள இப்படி ஒரு தீர்மானத்தை போட்டு விட்டுட்டு அங்கெல்லாம் தலையாடிட்டு மண்டைய மண்டைய ஆடிட்டு உட்காந்துட்டு வெளியே வந்திருக்கேன். காங்கிரஸ் கச்சத்தீவை கொடுத்தது சரிதான் அப்படின்னு பேசுறாரு.
சரிதான்,
ஏண்டா, ஒரு காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கிற ஆளு, ஒரு மாநில தலைவர், அந்த ஆளை ஏத்துக்க மாட்டேன், கச்சத்தீவை எடுக்க முடியாதுன்னு கொடுத்தது சரிதாங்கிறேன்.
எடுக்க முடியாது.
இவங்க கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு இவ்வளவு குழப்பம் இருக்குது, இவரு வந்து எடுக்க போறாராமா. அதாவது ஒரு விஷயம் சொல்லிடுறேன், எங்க ஊர் பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மொசை பிடிக்கிற நாய் மூஞ்சியை பார்த்தா தெரியாதா அப்படிம்பாங்க.
என்ன
அந்த மாதிரி இப்ப கச்சத்தீவு மீக்க முகரக்கட்டையை பார்த்தா தெரியாதா?
அதுக்கு விளக்கம் சொல்லிடுவான். இந்த நீட் தேர்வு ரகசியம் ஒண்ணு சொன்னாங்களே, அந்த நீட் தேர்வை மீட்டெடுக்கிறதுக்கான ரகசியம், அதுக்கான மந்திரம் எல்லாம் எங்களுக்கு தான் தெரிஞ்சு சொன்னாங்களே.
ஆமா,
இப்ப அந்த நீட் தேர்வு மீட்டு கொடுத்தாங்களே, இந்த 4 ஆண்டுகளா தமிழ்நாட்டு குழந்தைகள் எல்லாம், மாணவ செல்வங்கள் எல்லாம் எத்தனை பேர் நீட் எழுதாம மருத்துவர் ஆயிருக்காங்களே, இப்ப படிச்சுட்டு இருக்காங்கல்ல.
ம், ஆமா, ம், ஆமா, தப்பாயிட்டாங்க.
அந்த மாதிரி தான் நாளைக்கு காலையில் செய்தியில் பாரு, கச்சத்தீவை மீட்டு தந்த நமது அப்பா முதல்வர்.
ம், அப்படி போட்டாலும் போடுவாங்கிற போய் செய்தி பரப்புறதுல பெரிய ஆளுகள் இல்ல நீங்க.
பத்திரிகை போட்டாலும் போடுவாங்க, செய்தியிலும் செய்தியிலும் சொன்னாலும் சொல்லுவாங்க.
எப்ப மீனவர்கள்லாம் இப்ப ஏமாந்து ஏதாவது படிச்சு போய் மீனை பிடிக்க போயிட போறாங்க, உள்ள சுட்டு போட்டு கொண்டு விடாங்க
அதுலயும் பாத்துக்க, கடைசியா கீழே போட்டிருப்பாங்க, கேள்விக்குறி போட்டு மீட்பாரா அப்படின்னு. நம்ம இருன்னு நினைச்சு மீட்டார் அப்படின்னு போட்டு நாம வாட்டு கடலுக்கு போனோம்னா அவன் வேற சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான்.
அப்படின்னு நினைச்சிட்டோம்னா ஏதாவது தப்பா தப்பா போட்டு கடலுக்கு போனா காய் வாங்கி போய்.
கடலை தாண்டி மீன் பிடிக்க போனதுக்கு சுட்டுறான், இல்லாட்டி படகை பறிச்சுட்டு போயிடுறான். நம்ம ஆளுங்களை கைது பண்ணி கொண்டு போயிடுறான்.
ஆமா,
அந்த மாதிரி இவங்க எல்லாம் மீட்டு தரமாட்டாங்க ஐயா. நீட் தேர்வு மாதிரியே தான் இவங்க கச்சத்தீவு மீட்கிறதா இருக்கு.
ம், அப்படிதான் இருக்கும்.
இது எதுக்காக சொல்றாங்கன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து 26 தேர்தலுக்கு நோக்கி மிக பிரம்மாண்டமா ஒரு புலிப்பாய்ச்சல் வேகத்துல வந்துட்டு இருக்கனால இவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லி மடை மாத்தணும், நாங்க தான் மீட்டருக்காக போராடணும்.
ஆமா. ம். ஆமா.
கொடுத்தது யாருன்னு அண்ணன் கேட்டிருக்காருல்ல, அது கூட ஒரு சமீபத்துல ஒரு நாலஞ்சு வாரங்களுக்கு முன்னாடி கூட ஒரு பொதுக்கூட்டத்துல படிச்சாருல்ல.
ஆ. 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 அப்படியா?
அதாவது நேருடைய காலத்துல 1967ல இந்த கச்சத்தீவை வந்து இலங்கை கேட்டிருக்காங்க, ஸ்ரீலங்கா கேட்டிருக்காங்க, அதனால அதை நம்ம கொடுத்துடலாம் அவங்க கேக்குறாங்க.
ம். ஆ. ம். ம். ஆ. சரி. ஆ.
ஏன்னா அது ஒரு சின்ன நேரத்துக்காக எனக்காக ஒரு அவ்வளவு பெரிய அக்கறை கிடையாது, அதனால எனக்கு ஒரு விருப்பம் கிடையாதுன்னு சொல்லி நேரு சொன்னார் அப்படின்னு கூட அண்ணன் சொல்லியிருந்தார்ல.
ஆ. அதான் அவங்க அப்பா வீட்டு சொத்து இல்ல. ம். ம்.
சரி, அதை பேசிட்டாங்க, கொடுத்துட்டாங்க.
கொடுத்தாச்சு. ம்.
ஆமா, அது 1973ல அக்டோபர் மாசம் இந்த மாதிரி நம்ம முதலமைச்சர் கருணாநிதி ஐயா,
ம். ம். கொடுக்கும்போது இருந்தது முதலமைச்சர் கருணாநிதி தான்.
கருணாநிதி ஐயா இருந்தார். அப்ப என்ன இந்த மாதிரி வந்து கச்சத்தீவை கேக்குறாங்க, நாங்க இதை கொடுக்கலாம்னு இருக்கிறோம், நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தகவல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க.
ம். ஆ. ஆ.
இந்த மாதிரி செய்திகள் வந்து சொல்லிட்டே இருக்கிற போது, ஆமா, முதலமைச்சர் தெரியாம பண்ண முடியல.
முதலமைச்சர்ல கொடுக்கணும்ல, தெரியாம பண்ண முடியாதுல்ல.
அப்படி சொன்ன போது நம்ம முதலமைச்சரை, முன்னாள் முதலமைச்சர் ஐயா தடுத்து நிறுத்திட்டாரா?
தடுத்து நிறுத்திட்டாரா? ஆ.
அது என்ன சொன்னார் பாரு, அதாவது நீங்க கச்சத்தீவை கொடுக்கறத எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, இங்க எந்த போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ அதுக்கான தடுக்கிறதுக்கான எந்த செயல் வந்தாலுமே அதை நான் பாத்துக்கிறேன், அதை நான் தடுத்து நிறுத்திக்கிறேன்.
ஆ. ஆ. ம். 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 அதை தடுத்து நிறுத்திருக்காரு.
கொடுத்ததை தடுக்கல, இங்க போராட்டம் வராம இருக்கிறவன் நான் தடுத்து நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
அதைத்தான் சொல்றேன். ஆ. ஆ. பாரு.
இந்த கச்சத்தீவை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நம்ம தாத்தன் ஒருத்தர் போராடினார் தெரியுமா, பாராளுமன்றத்துல போய்.
ஆ. ஆ. அப்படியா? அப்படி ஒரு ஆள் நல்ல மனுஷன் இருந்திருக்காங்க நாட்டுல. யாரு அது?
நம்ம தாத்தன் மூக்கையா தேவர்கள் தான் நாடாளுமன்றம் வரைக்கும் போய் சென்று,
அதையும் சீமான் சொல்ல வந்த அப்புறம் தான் நிறைய பேருக்கு தெரியுமாப்பா.
இல்லைன்னா என்ன நினைச்சிருப்பாங்க, கருணாநிதியே கொடுக்கூடாதுன்னு சொல்லி தடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னு இருப்பாங்க. இந்த காலத்துல எவ்வளவு சமூக ஊடகங்கள் சமூக வலைத்தளங்கள் இருக்கிற போது பொய்யா சொல்றவங்க நம்ம தாத்தன் காலத்துல என்ன இருந்திருக்கு, அப்ப என்ன சொல்லிருப்பாங்க, கருணாநிதி தான்ப்பா தடுத்திருக்காரு, நம்ம மூக்கையா தேவர் சும்மா போய் வெறுமா போய் பிக்னிக் போயிட்டு வந்த மாதிரி நினைச்சிருப்பாங்க.
ம். ம். பாரு, ஒண்ணுமே இருந்திருக்காது. அப்படித்தான் நினைச்சிட்டு இருப்பாங்க எல்லாரும். போயிட்டு போயிட்டு அப்படி வந்துட்ட மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஆனா உண்மையாலுமே என்ன நடந்ததுன்னா, இந்த ஊடகங்கள் இவங்க அதிகாரத்துல இருக்கிறதுனால இவங்களுக்கு சாதகமா இருக்குது.
ம். ம். ஆ. ஓ.
பத்திரிகை எல்லாம் எச்சரிக்கை நம்ம சொன்னது சரியா இருக்கு.
ம். ஆ. மக்கள் தான் எச்சரிக்கையா இருந்துக்கணும்.
ஆமா
இப்ப இன்னொரு இது ஒரு முக்கியமான மேட்டருங்க.
சொல்லு.
அதாவது வந்து பிஜேபியே இருக்கட்டும், வாஜ்பாய் காலத்துல இருந்து அன்னைக்கு மத்திய அரசா இருக்கிறதுக்கு பிஜேபி உறுதுணையா இருந்தது, முட்டு கொடுத்து புடிச்சு நின்னுகிட்டு இருந்தது கருணாநிதி திமுக தான்.
ம் ம் திமுக. ம்
அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸும் இருந்ததுக்கு காரணம் நேருவின் மகளை வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லி போய் அங்க போய் காலை புடிச்சு கையை புடிச்சு பதவியை வாங்கிட்டு 18 வருஷமா மத்திய அமைச்சரவையில கூட்டணியில இருந்தது திமுக தானேயா.
தொடர்ச்சியா 18 ஆண்டுகள். ம் ம்
அன்னைக்குதான் நீ கச்சத்தீவை மீட்க போராடுறதுக்கு உனக்கு என்ன நோவுச்சு?
அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வரக்கு தேர்தலுக்கு தேர்தல் பரப்புரைப்போ ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்கல்ல, அதுல வரு முதல்ல 8 இடத்துல போட்டிருப்பாங்க, கச்சத்தீவை நாங்க ஆட்சிக்கு வந்தால் மீட்போம், கச்சத்தீவை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீட்போம், இந்த முறை ஆட்சிக்கு வந்தால் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு அந்த ஒரே ஜெராக்ஸ் எடுத்து எடுத்து இந்த மக்களுக்கு, இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து 200க்கு 500க்கு கோட்டருக்கு கோழி பிரியாணிக்கு ஓட்டு போடுற மக்கள் இருக்க வரைக்கும் இவங்களே கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம், கச்சத்தீவை மீட்போம்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
அம்மா இப்போ மீட்டுருவோ இதே பாட்டு பாடிட்டு இருக்காங்க.
இப்ப 2026 தேர்தல் வரப்போகுதா?
தேர்தலுக்கு. அதனாலதான் இந்த நாடகமா?
சரியா பாயிண்ட் பண்ணிட்டேன்.
ஓ சரி.
இப்ப என்ன பண்ணுவாங்க, 26 தேர்தலுக்கு நாங்க நீட் மீட்கறதுக்காக சட்டப்பேரவையில் தீர்மானம் போட்டிருக்கோம்.
ஆமா, இவர் போட்டு ஏற்கனவே நீட்டுக்கு போட்டு உடனே தீர்மானம் நிறைவேறிடுச்சு. இப்ப இதுக்கு நீட்டுக்கு கச்சத்தீவுக்கு மீட்டுறாரு இவரு.
ஏற்கனவே என்ன சொல்லுவாங்க, நம்ம மத்திய அரசோட இணக்கமா இருக்கணும்.
ஓ
இணக்கமா இருக்கிற போதே 18 வருஷம் இணக்கமா தானே இருந்தீங்க.
இணக்கமா இருந்தப்பவே மீட்க முடியல.
அப்ப இருக்கிறவங்க இப்ப பிஜேபியும் திமுக இப்படி இருக்கிற மாதிரி வெளியில காட்டிக்குவாங்க.
கீரியும் பாம்புமாவில இருக்காங்க.
ஆனா அங்கேயும் இணக்கமா தான் இருக்காங்க.
ஓ போயிட்டாராங்க.
அடிக்கடி டெல்லி போயிட்டு வர்றாங்கல்ல, அமித்ஷா பாக்குறாங்க, நம்ம மோடி ஐயா பாக்குறாங்க.
பாப்பாங்கல்ல.
ஆனா என்ன சொல்லுவாங்க, சிறுபான்மைக்கு முன்னாடி நம்ம அப்படியே எதிரி மாதிரி காட்டிக்குவோம், ஆனா பின்னாடி போய் இணக்கமா தான் இருப்பாங்க.
அப்படிம்பாங்க. அப்படியே ஒண்ணு சேர்ந்துக்காங்க.
இப்ப சொல்லுவாங்கல்ல, நம்ம மத்திய அரசோட இணக்கமா இருந்தா தாங்க 11 மெடிக்கல் காலேஜ் வெள்ளித்தட்டுல வச்சு கொடுத்தாங்களா சொன்னாங்களே.
ஆமா, அப்படிலாம் எல்லாம் சொல்லுவாங்க இல்ல அப்புறம்.
இணக்கமா இருந்தனால தானே நம்ம டிஆர் பாலையோ ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காங்களே.
ஆமா,
இந்த மாதிரி மக்கள் எல்லாம் நம்ப வச்சு ஏமாத்தி திரும்ப திரும்ப ஆட்சி அதிகாரத்துல வந்துட்டு அவங்க வேலைத்தான் பார்ப்பாங்களே தவிர கச்சத்தீவை மீட்க போறதில்ல, நீட்டு தேர்வை ரத்து பண்ண போறதில்ல.
அவங்க நல்லா சம்பாதிக்காங்க. அங்க போய் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
வாய்ப்பு இல்லை.
சரி, மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.